அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, மெய்நிலை கண்ட ஞானி முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வுலகை விட்டு மறைந்த புனித மாதம் ரபியுல் ஆஹிர் மாதம், அது நம்மை எதிர்நோக்கி இருக்கிறது. முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இயற்பெயர் அப்துல் காதிர் என்பதாகும். அவருடைய பெற்றோர்கள் சூட்டிய பெயர் அப்துல் காதிர். முஹ்யித்தீன் என்பது அவர்களுக்குண்டான சிறப்பு பெயர், மார்க்கத்திற்கு புத்துயிர் கொடுத்தவர்கள் என்கின்ற பொருள்படும் வார்த்தை அது. ஜீலானி என்றால் ஜீலான் என்ற ஊரிலே பிறந்தவர்கள் என்பது பொருளாகும். மக்காவிலே பிறந்தவருக்கு மக்கி என்பார்கள், மதீனாவிலே பிறந்தவருக்கு மதனி என்பார்கள், மதராசிலே மெட்ராஸிலே பிறந்தவர்களுக்கு மதராசி என்று கூறுவார்கள். அதன் அடிப்படையிலே ஜீலான் என்ற ஊரிலே பிறந்தவர்களுக்கு ஜீலானி, இதற்கு கீலானி என்றும் சொல்வார்கள். அரபி மொழியிலே ஜீம் வைத்து ஜீலானி, பார்சி மொழியிலே காஃப் வைத்து கீலானி என்றும் சொல்வார்கள். அப்துல் காதிர் கீலானி என்றும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவர்களை பற்றித்தான் சொல்லப்படும். இவர்களுடைய பெற்றோர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவருடைய தந்தை வழி இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பரம்பரையிலே வருகிறார்கள். அவருடைய தாய் வழி இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய தந்தையாரின் பெயர் அபு சாலிஹ் ரலியல்லாஹு அன்ஹு, அவருடைய தாயாரின் பெயர் உம்முல் ஹைர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களுக்கு முஹையுத்தீன் ஆண்டகை பள்ளிவாசல் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்பொழுதுதான் புதிது புதிதாக பெயர் சூட்டுகிறார்கள். தக்குவா பள்ளி, முபாரக் பள்ளி என்றெல்லாம் பேர் சூட்டுகிறார்கள் அல்லவா? அந்த காலத்திலே நம் முன்னோர்களெல்லாம் முஹையத்தீன் ஆண்டவர் பள்ளி என்று பெயர் சூட்டினார்கள். காரணம் நன்றி கடன் என்பதுதான். இன்றைக்கு இஸ்லாம் வந்திருக்கிறது, நம்மை வந்து அடைந்திருக்கிறது என்றால் இறை நேசர்கள் மூலமாகத்தான்.
இறை நேசர்கள் உலகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு சென்றார்கள், இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்தார்கள். ஒன்றை நினைவிலே வையுங்கள், உலகம் முழுவதும் இன்றைக்கு முஸ்லிம்கள் வியாபித்திருக்கிறார்கள். ஆனால் உலகம் முழுவதும் சஹாபா பெருமக்கள் செல்லவில்லை. சஹாபா பெருமக்கள் எல்லா இடங்களுக்கும் செல்லவில்லை. ஆனால் இஸ்லாம் எல்லா இடங்களையும் போய் சேர்ந்து விட்டது. எப்படி சேர்ந்தது? இறை நேசர்கள் மூலமாகத்தான் சேர்ந்தது. இன்றைய தமிழகம் என்று எடுத்துக்கொண்டால் எல்லா ஊர்களிலும் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அந்த ஊர்களுக்கெல்லாம் சஹாபிகள் சென்றார்களா? இல்லை. ஒரு சில இடங்களுக்கு வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மற்ற ஊர்கள், ஆனால் இஸ்லாம் வந்துவிட்டது. எப்படி வந்தது? இறை நேசர் மூலமாகத்தான் வந்தது. ஆகவே தான் இறை நேசர்களை நினைவு கூற வேண்டியது கட்டாயம் என்று நாம் கூறுகிறோம். புனித மார்க்கம் இஸ்லாம் அவர்கள் மூலமாகத்தான் நமக்கு கிடைத்தது. இன்றைக்கு பள்ளிவாசலிலே ஒன்று கூடி இருக்கிறோமே, இறைவனை வணங்க அதற்கு வாய்ப்பு கொடுத்தவர்கள் இறை நேசர்கள். இஸ்லாம் மார்க்கம் கிடைத்ததால் தானே நமக்கு புனித வேதம் குர்ஆன் கிடைத்திருக்கிறது. அதை படிக்கிறோம், ஓதுகிறோம், பின்பற்றுகிறோம். இந்த வாய்ப்பு எப்படி கிடைத்தது? இஸ்லாத்தினால். அந்த இஸ்லாம் எப்படி வந்தது? இறை நேசர்களால். ஆகவேதான் அவர்களை நாம் நினைவு கூறுகிறோம். இந்த இறை நேசர்கள் எல்லாம் ஒவ்வொரு ஊர்களுக்கு சென்றார்கள். தமிழகம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், இந்தியா முழுவதும் வைத்துக் கொள்ளலாம், நம்முடைய பார்வைக்கு தமிழகம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஊருக்கும் இறை நேசர்கள் போகிறார்கள். இவர்கள் மார்க்கத்தை எடுத்து சென்ற போது இவர்களை வரவேற்பதற்கு ஒரு முஸ்லிம் கிடையாது. இன்றைக்கு தாவாவுடைய பணியை ஆற்றுகிறோம், தீனுடைய வேலை செய்கிறோம் என்கிறார்கள். இவர்கள் ஒரு ஊருக்கு போகிறார்கள், இவர்களை வரவேற்க ஆள் இருக்கிறது, தங்க வைக்க ஏற்பாடு, உணவுக்கு உத்தரவாதம். ஆனால் அன்றைக்கு இந்த இறை நேசர் போனாங்கல்ல, நூற்றுக்கு நூறு முஸ்லிம் அல்லாதவர்கள் இருக்கிற ஊருக்கு தானே போனாங்க மார்க்கத்தை கொண்டு போய். இவர்களை வரவேற்க ஒரு முஸ்லீம் இருந்தாரா அன்றைக்கு? இவர் தங்குவதற்கு ஏதாவது இடம் உத்தரவாதம் உண்டா? இவருடைய உணவுக்குத்தான் உத்தரவாதம் உண்டா? இவராக போக வேண்டியது, இவராக தங்கிக் கொள்ள வேண்டியது, இவராக சாப்பிட்டுக் கொள்ள வேண்டியது. அந்த மார்க்கத்திற்கு, அந்த மார்க்கத்தை அந்த மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள், அந்த மக்களும் கேட்டார்கள். இக்காரணம் இவர் இறைநேசர்கள் என்பதனால இறை எச்சம் அவர்களிடம் இருந்தது. இன்றைக்கு அஜ்மீர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக இந்தியாவிலே தொண்ணூறு லட்சம் பேர் இஸ்லாத்தை தழுவினார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள், குறிப்பாக எர்னால்டு என்பவர் குறிப்பிடுகிறாரே. எப்படி அங்கங்கே பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்களா? அந்தந்த லாங்குவேஜை தெரிஞ்சுக்கிட்டு உபதேசம் பண்ணியிருந்தாங்களா? அந்த இறைநேசரை பார்த்தார்கள், இஸ்லாத்தை தழுவினார்கள். அதுதான் பவர், இறைநேசருடைய பவர் அப்படிதான். இல்லையாண்டா உபதேசம் பண்ணி பண்ணி அறிவுரைகள் வழங்கி வழங்கி தொண்ணூறு லட்சம் பேர் கொண்டு வர முடியுமாங்க?
இறை நேசர்கள் போறாங்க, மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க, அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க, தன்னை படைத்த ரப்ப வணங்கணும்னு நினைக்கிறாங்க, பள்ளிவாசலை கட்டுறாங்க. இந்த பள்ளிக்கு என்ன பேர் சூட்டலாம்னு முடிவுக்கு வருகின்ற போது யார் மூலம் இஸ்லாம் கிடைத்தது? இந்த வலிமார்கள் மூலமாகத்தான். இவர்கள் யார்? காதிரியா தரீக்காவை சார்ந்தவர்கள். காதிரியா தரீக்காவின் தலைவர் யார்? முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுடைய பெயரை சூட்டுவோம், நன்றி கடனாக பெயரை சூட்டினார்கள். முஹியுத்தீன் ஆண்டகை பள்ளிவாசல். இன்னைக்கு கூட சில பேர் என்ன ஆண்டவர், அல்லாஹ் கூட ஆண்டவர்னு சொல்றானே, இறை நேசருக்கு போய் ஆண்டவருங்கிறீங்க, ஷிர்கு குஃப்ரு, அவங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு வார்த்தைகள் இருக்கு, அப்படியே பட்டியல் போட வேண்டியது. இதுக்கெல்லாம் காரணம் ஆண்டவர் என்பதற்கு அர்த்தம் தெரியாதனால தான். அரபி மொழி ஞானம் இல்லை, குர்ஆன் ஹதீஸ் தெரியவில்லை. ஆகவே தான் இறை நேசர்கள் தர்காக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சரி, அரபி மொழி தான் தெரியவில்லை, தமிழ் மொழியாவது தெரிகிறதா? தமிழ் மொழி தெரிந்திருந்தால் ஆண்டவர் என்பதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்களா? ஆண்டவர்னா என்ன பொருள்? டிக்ஷனரி எடுத்து பாருங்க. மாண்புமிக்கவன், ஆண்மகன், உண்மையான ஆண்மகன்களாக வாழ்ந்து காட்டியவர்கள் இறை நேசர்கள். நெளிந்து குலைந்து ஆளுக்கு தகுந்தவாறு இப்படியெல்லாம் கிடையாது, சத்தியத்தை உரக்க சொல்லுவார்கள். அவர்கள் தான் உண்மையான ஆண்மகன்கள். ஆண்டவர் என்றால் ஆண்மகன், மாண்புக்குரியவன், மகிமைக்குரியவன், அந்த அர்த்தங்க. ஆண்டவன் அல்லாவே நம்ம ஆண்டவன்கிறோம். ஆமா, அல்லாவை ஆண்டவன் தானே சொல்றீங்க, இங்க நம்ம ஆண்டவர்னு தானே சொல்றோம். அங்கேயே இது அல்லா இல்லைன்னு ஆகி போச்சே. ஆண்டவன் அல்லாஹ், ஆண்டவர் அல்லாஹ் இல்லை. ஏன் அல்லாஹ்வுக்கு அவர் இவர்னு சொல்லுவோமா? இறைவன் சொன்னார், இறைவன் கட்டளை இட்டார், அது இன்னொரு மதத்துல தான் சொல்லுவாங்க அவர் அவர்னு. நம்மளாம் அவன் இவன் தான். ஏன் அல்லாஹ் ஒருவன், வா-, வார்த்தையிலே ஒருமை, இறைவன் ஒருவன் என்பதுதான் இறைவனுக்கு கண்ணியம். என்ன அல்லாஹ் போய் மரியாதை இல்லாம அவன் இவன்கிறீங்க, அவன் இவன்கிறது தான் மரியாதை. ஏன் அல்லாஹ் ஒருவன், அவர் என்றால் இப்ப ரெண்டு பேரோ மூணு பேரோன்னு அர்த்தம் வந்துடும். அவருங்கிறது பன்மை சொல், அவர்கள் என்பதும் பன்மை தான். இன்னும் கொஞ்சம் மரியாதையா சொல்றது அவர் என்பதும் அவர்கள் என்பதும் பன்மை வார்த்தை. இப்ப ஏன் தெரியுமா? நம்முடைய நம்பிக்கை உள்ளத்திலே இறைவன் ஒருவன், நம்முடைய வார்த்தையிலும் இறைவன் ஒருவன், அவன் இவன். அதனாலதான் அப்படி நம்ம சொல்றோம். ஆண்டவர் அல்லாஹ் இல்லைன்னு ஆகி போச்சு. ஆண்டவர்னா ஆட்சி செய்தவர். தமிழகத்தின் முன்னாள் முதல்வரை இவர் தமிழகத்தை ஆண்டவர் என்று தான் சொல்லுவோம். ஆ, என்ன இறைவனுக்கு ஒன்று ஒன்றால் ஒப்பாட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லுவோமா? தமிழகத்தை ஆண்டவர் ஆண்டவர் தான். இந்தியாவின் முன்னாள் பிரதமரை இந்தியாவை ஆண்டவர் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆ, என்ன அல்லாவோட சொல்ல நிப்பாட்டிட்டீங்கன்னு சொல்லுவீங்களா? தமிழ் மொழி தெரியாவிட்டா தான் அப்படி சொல்ல முடியும். ஆண்டவர் ஆட்சி செய்தவர். கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆன்மீக ஆராய்ச்சி செய்தவர்கள். ஆகவே தான் ஆண்டவர், மாண்புக்குரியவர்கள். சரி, இந்த கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய காலத்திலே மக்களை அழைத்தார்கள். ஒரு சமயத்திலே, என் சமூகமே வாங்க, இஸ்லாம் என்கின்ற கோட்டை இன்றைக்கு செங்கல் செங்கல்லாக பெருக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, ஓடோடி வாருங்கள், நாம் அதை புனர் நிர்மாணம் செய்வோம் என்றார்கள். பித்அத்துக்காரர்களும் வழிகேடர்களும் நிறைந்து விட்டார்கள், ஓடோடி வாருங்கள், இஸ்லாத்தை நாம் புதுப்பிப்போம் என்று சொன்னாங்க. இஸ்லாம் என்கிற இந்த கோட்டையை சரி செய்வதற்கு புனர் நிர்மாணம் செய்வோம். ஏன்னா இன்னைக்கு பித்அத்துக்காரர்கள் இருக்கிற மாதிரி அன்னைக்கும் பித்அத்துக்காரர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு பித்தாத்து செய்கிறாங்க, பித்தா செய்கிறாங்கன்னு சொன்னால் மௌலித் ஓதுறவங்களையும் ஃபாத்தியா ஓதுறவங்களையும் போய் பித்தாத்துக்காரங்கிறாங்க. ஏங்க ஃபாத்தியான்னா குர்ஆனை ஓதுறது, குர்ஆனை ஓதுறவர் போய் ஒரு ஆள் பித்தாத்துவாதின்னா அவர் தான் இப்போ பித்தாத்துவாதி. ஃபாத்தியா ஓதுற ஃபாத்தியா நூற்றி பதினான்கு சூறாவில் ஒரு சூறா தானே. ஃபாத்தியா ஓதுறவரை போய் பித்தாத்துவாதின்னா குர்ஆனை ஓதுறவர் பித்தாத்துவாதியா? ஆனால் உண்மைகள் பிதாத்துவாதி இப்படி சொல்லக்கூடியவர்கள் தான். எப்படி கேட்குறீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில தொழுகைகள் உண்டு, ஆனால் அந்த தொழுகையெல்லாம் இல்லை இல்லை என்று இன்னைக்கு பிதாத்துவாதிகள் மறுத்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அன்னைக்கு சொன்னாங்க கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு, செங்கல் செங்கலாக பெருக்கப்படுகிறது, மார்க்கத்தில் இருக்கக்கூடியதையெல்லாம் இல்லை இல்லை என்கிறது ஒரு கூட்டம். இன்னைக்கு சில கூட்டத்தை பார்க்குறோம்ல, கலா தொழுகை இல்லை, தஸ்பீஹ் தொழுகை இல்லை, தராவி தொழுகை இல்லை, பராத்தி இல்லை, எல்லாம் இல்லை இல்லை. மார்க்கத்தில் இருக்கிறதா இல்லையா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி ஃபீ ரமதான் இஷ்ரீன ரக்அத்தன் வல் வித்ர. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்திலே இருபது ரக்அத்துகள் தொழுதார்கள், வித்திரையும் தொழுதார்கள். பைஹகியிலே தபரானிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆனால் தராவி இல்லை என்கிறது ஒரு கூட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சிறிய தந்தையார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தஸ்பீஹ் தொழுகையின் அருமையை விளக்கினார்கள். இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த தஸ்பீஹ் தொழுகை இல்லை என்கிறது ஒரு கூட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹந்தக் யுத்தத்திலே நினைவு தெரிந்து விட்ட தொழுகையை கலாவாக நிறைவேற்றினார்கள். புகாரியிலே திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கலா தொழுகை இல்லை என்கிறது ஒரு கூட்டம். மார்க்கத்தில் இருப்பதையெல்லாம் இல்லை என்று என்று சொல்றாங்களே இந்த பித்அத்துவாதிகள், அன்றைக்கும் சில பேர் இருந்தாங்க. அதனால்தான் கௌசுல் ஆலம் அவர்கள் அழைத்தார்கள், ஓடோடி வாருங்கள். இன்னைக்கு சில பேர் செங்கல் செங்கலாக பேர்த்து கொண்டிருக்கிறார்கள். கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்வேறு உபதேசங்களை பண்ணாங்க. அவர்களுக்கு இந்த அளவுக்கு உயர்ந்த நிலை எப்படி வந்தது அவர்களும் கேட்கப்பட்டது. அவங்க சொன்னாங்க, என் அன்பு தாயார் எனக்கு வழங்கிய இரண்டு அறிவுரைகள், அதை நான் பின்பற்றினேன், அல்லாஹ் இந்த அளவுக்கு எனக்கு உயர்வை கொடுத்தான். ஒன்று, என் தாய் என்னிடம் சொன்னது, அன்பு மகனே, நீ என்ன பேசினாலும் யாரிடம் பேசினாலும் எப்போது பேசினாலும் உண்மையை மட்டும் பேசு, பொய் பேசுறாதன்னாங்க. அதை ஃபாலோ பண்ண. அடுத்து என் தாயார் என்ன பார்த்து சொன்னாங்க, அன்பு மகனே, நீ உண்ணுகின்ற உணவும் நீ அருந்துகின்ற குடிப்பும் மார்க்கத்திலே ஹலாலானதாக இருக்கட்டும், ஹராமை புசித்து விடாதே, ஹராமை அருந்து விடாதே என்றார்கள். அதையும் ஃபாலோ பண்ண அல்லாஹ் இந்த அளவுக்கு உயர்த்தினான். ஒவ்வொரு ஆண்மகனின் வெற்றிக்கு பின்னாலே ஒரு பெண்மணி ஒளிந்து கொண்டிருப்பாள். அந்த பெண்மணி தாயாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், மகளாகவும் இருக்கலாம். இங்கே மெய்நிலை கண்ட ஞானி முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உயர்வுக்கு அவர்கள் ஈன்றெடுத்த தாயார் காரணமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு உலகத்திலே நாமெல்லாம் பெருமை பேசுகின்ற சில இமாம்கள் அவர்களை உருவாக்கியது அவர்கள் ஈன்றெடுத்த தாயார் தானே. குர்ஆனுக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய புகாரி ஷரீப், அதை தொகுத்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை உருவாக்கியது அவர்களை ஈன்றெடுத்த அருமை தாயார் தான். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சட்ட மேதையாக திகழ்கிறார்கள் அல்லவா, அவர்களை உருவாக்கியவர்கள் அவர்கள் ஈன்றெடுத்த தாயார் தான். அதுபோன்றுதான் கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உருவாக்கியதும் அவருடைய தாயார் தான். அவர்களே சொன்னார்கள், நீங்கள் உண்மை பேசுங்கள், பொய் பேசாதீர்கள். ஆனா மக்களை பார்த்து சொன்னாங்க, நீங்க பொய் பேசிக்கிட்டு தானே இருக்கிறீங்க, அல்லாஹ்வுக்கு முன்னாலே போய் பொய் பேசுறீங்களே, தொழுகையிலும் பொய் பேசுகிறீர்களே என்கிறார்கள் கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எப்படி தெரியுமா? தொழுகையில போய் நின்ற பிறகு அல்லாஹ் அக்பர்ங்கிறீங்களே, எவ்வளவு பெரிய பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் நாவு கூறுகிறது, ஆனா உங்க உள்ளத்திலே உங்களுடைய செல்வம் தான் மிகப்பெரியதாக இருக்கிறது, உங்களுடைய உள்ளத்திலே உங்களுடைய பட்டங்களும் பதவிகளும் தான் பெரியதாக இருக்கிறது, உங்களுடைய உள்ளத்திலே அரசியல் செல்வாக்கு தானே பெரியதாக இருக்கிறது. அப்படியானால் நாவு ஒன்றை மொழிகிறது, உங்களுடைய உள்ளத்திலே வேறொன்று கிடக்கிறது, எவ்வளவு பெரிய பச்சை பொய் என்கிறார்கள் கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இறைவன் பெரியவன் என்றால் நாவு மட்டுமல்ல, உனது உள்ளமும் அப்படி சொல்ல வேண்டும். ஆனால் உன் தொழுகையில கூட நீ பொய் பேசிக் கொண்டிருக்கிறாயே என்று கேட்கிறார்கள் கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவர் வெற்றி கண்டார். அந்த உள்ளம் அழுக்கடையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு உதாரணத்தை சொல்றாங்க, உள்ளம் என்பது கண்ணாடியை போன்றது. அந்த கண்ணாடியை சுத்தமா வச்சுக்கொள்ளணும், அடிக்கடி துடைத்து தூய்மையாக வைத்துக் கொள்ளணும். இல்லைண்டா மாசு படிந்துரும், அழுக்கு படிந்துரும், மங்கலா போயிரும். அப்ப தெளிவாக தெரியாது. கண்ணாடியில எதுவுமே தெளிவா தெரியாது. ஏன் மங்கலா போச்சுல? நீ சுத்தப்படுத்தலையில. உள்ளத்தை சுத்தப்படுத்து. அதுக்கு ஒண்ணு சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு சில பேரை பார்க்கிறோம், வீடு ஓட்டையாக இருக்கிறது, ஆனா கதவை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. கௌசலாம் ரலியல்லாஹு அன்ஹு. வீடு ஓட்டை, கதவை போய் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க. வீடு ஓட்டைன்னா வெயில் அடிக்கும், மழை பெய்யும், அதை சரி பண்ணுப்பா, அப்புறம் கதவை அலங்காரம் பண்ண அப்புறம் வச்சுக்கிறலாம். உள்ளத்தை அழுக்குப்படுத்தி விட்டு உடலை தூய்மைப்படுத்தலே கவனம் செலுத்தல. அந்த ட்ரெஸ்ஸு போடணும், இந்த ட்ரெஸ்ஸு போடணும், டிப்டாப்பாக தெரியணும், நாலு பேருக்கு அழகாக தெரியணும், எல்லாம் உடலை தான் இருக்குது. உன்னை உள்ளம் அழகாக இருக்க வேண்டும் என்று என்றாவது நீ முயற்சி பண்ணியிருக்கிறாயா?
வீடு ஓட்டையாக இருக்கிறது, கதவையா அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறாய்? உள்ளத்தை சீர்படுத்தி உன்னிடம் உள்ளதெல்லாம் சீராகிவிடும். கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அப்படித்தான் பேசுறாங்க. அவங்க வாழ்க்கையிலே நிறைய அற்புதங்களும் நிகழ்த்துறாங்க. ஒரு கட்டத்தில் சொன்னாங்க, அல்லாஹ் அந்த அளவுக்கு உயர்ந்த தரஜாவை கொடுக்கிறான். லவ்லா லிஜாமு ஷரீஆ, ஷரீஅத் என்கின்ற கடிவாளம் மட்டும் இல்லாது போயிருந்தால் நீங்கள் வீட்டிலே என்ன உண்ணுகிறீர்கள் நான் சொல்லுவேன் என்கிறார். உங்க வீட்டிலே என்ன தயார் செய்து வைத்திருக்கிறீர்கள், சேமித்து வைத்திருக்கிறீர்கள், நான் அறிவிப்பேன் என்கிறார்கள் கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு. சில பேருக்கு இது ஆச்சரியமா இருக்கும். யாருக்கு தெரியுமா ஆச்சரியமா இருக்கும்? குர்ஆனை படிக்காதவங்களுக்கு. அது எப்படிங்க எல்லா இடத்துலையும் எது நடக்குங்கிற அல்லாஹ் தானங்க தெரியும், நீங்கள் ஒரு மனுஷருக்கு தெரியுங்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் குர்ஆனை போய் படிங்கப்பா, குர்ஆனை படிங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா இல்லையா? குர்ஆன் நல்லா சொல்லி காட்டுறானே, உனப்பிஉக்கும் பிமா தஅகுலூன், என் சமூகமே நீங்கள் என்ன உண்ணுகிறீர்கள் நான் அறிவிப்பேன். வமா தத்தஹிரூன ஃபீ புயூத்திக்கும், உங்கள் வீடுகளில் என்ன சேமித்து வைத்திருக்கிறீர்கள் அதையும் அறிவிப்பேன் என்கிறார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் நின்றுட்டாங்களா? அது அல்லாஹ்வே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை தன்னுடைய இடத்துல கொண்டு போய் வச்சு விட்டானா? ஏன் அல்லாஹ் தானே சொல்லி காட்டுறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைக்கு சொன்னார்கள் என்றால் அது முஅஜிஸா, ஒரு நபியின் மூலம் வெளிப்படுகிற அற்புதம். கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்கன்னு சொன்னால் அது கராமத், ஒரு இறை நேசர் மூலம் வெளிப்படுகிற அற்புதம். இதே கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையில கம் அப்ர அல் அஅமா, கண் தெரியாதவர்களுக்கெல்லாம் பார்வையை கொடுத்தார்கள் எத்தனை பேர்களுக்கு. அபரசன் வ அஜிதமா, தொழு நோயாளிகளுக்கு, கருங்குஷ்டம் வெண்குஷ்டம் இவங்களுக்கெல்லாம் சுகத்தை கொடுத்தாங்க கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு. அது எப்படிங்க அல்லாஹ்வுல நோய் அகற்றுவான், அல்லாஹ் தான் நோய் அகற்றுவான், யாரும் இல்லைங்கிறது. சரி, நம்ம மருந்து சாப்பிட்டா கூட அல்லாஹ் யார் நோய் அகற்றுறது? அல்லாஹ் தானே. தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்றோம்னு வச்சுக்கிறோங்க, யார் நோய் அகற்றுறது? மாத்திரையா அல்லாவா? அல்லாஹ் தானேங்க. காய்ச்சல் வந்துச்சு மருந்து சாப்பிட்டோம், வயிற்று வலி வந்துச்சு மருந்து சாப்பிட்டோம், யார் வயிற்று வலியை போக்குறது? அல்லாஹ் தான். இல்லை, மருந்து மாத்திரை காரணம், இறை நேசர்களும் காரணம் தான். மருந்து மாத்திரை தவா, இறை நேசர்கள் துஆ, ரெண்டு அல்லாஹ் தான் செய்யறான். இதாங்க மூமின நம்பிக்கை. மருந்துக்கு மட்டும் ஓகே, வலிமாசம் ஆ அல்லாஹ்வுல செய்வான், அங்கே மட்டும் பிரிக்கிறான். ஏங்க யாரில் எது பண்ணாலும் அல்லாஹ் தான். ஆனால் அவங்க துஆ செய்கிறாங்க, டாக்டர் மருந்து தர்றாரு. இதுதான் வித்தியாசம். நம்ம நம்ம நம்பிக்கை அதுதான். மூமின் யார்? வியாதியை அகற்றுபவன் இறைவன் என்று நம்பியவன் தான் மூமின். வல் கதிர் ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா.
ஆற்றல் அனைத்தும், இந்த உலகத்தில் நடப்பவைகள் அனைத்தும், அது நல்லதாக இருக்கட்டும் தீயதாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் நடக்குது. நம்பினா தானங்க முஸ்லீம். அந்த முஸ்லீம் இந்த மாத்திரை போட்டால் சரியாயிருச்சு அப்படின்னு சொன்னாக்கா காரணம், அந்த முஸ்லீம் இந்த இறை நேசர் துவா மூலம் எனக்கு இப்படி ஆச்சுன்னு சொன்னால் காரணம், ஒரு முஸ்லீம் தானே சொல்கிறான், மூமின் தானே சொல்கிறான், அவன் தான் எல்லாத்தையும் அல்லாஹ் தான் செய்கிறான்னு நம்பி இருக்கிறான்ல. அப்போ போய் இறை நேசர் அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் வச்சு விட்டாரு ஏன் சொல்றீங்க நீங்கள்? இப்போ மாத்திரை சாப்பிட்றவரு மாத்திரை அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சு விட்டாரா? இல்லை இல்லை. அதே போல் இங்கே வாங்கலேன், சிந்தனை சரியாக்குங்க. இருக்கிற முஸ்லீம்கள் ஏன்னா காபிரு காபிரு, முஷ்ரிக்கு முஷ்ரிக்கு. ஏன் ஒவ்வொரு மூமினுக்கும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருக்குமா இருக்காதா? எல்லாருக்கும் சொர்க்கம் ஆசை. அவர் எப்படி ஷிர்கு பண்ணுவார்? ஷிர்கு பண்ணாமல் வாழ வேண்டும் என்ற அக்கறை உங்களுக்கு மட்டும்தானா? மற்ற முஸ்லீம்களுக்கு இல்லையா? இருக்குதுங்க. அல்லா இடத்துல யாரும் வைக்க கிடையாது, வைக்க மாட்டார் ஒரு மூமின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கண் தெரியாத தோழர் வர்றாங்க. யார சொல்லலாம் கண் பார்வை வேணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வ அத்தவஜ்ஜஹு இலைக என்ற துவா. அந்த தோழரை ஒது செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு துவா சொல்லி கொடுத்தாங்க. அவர் சொன்னார், ஷிஃபா பெற்றார், கண் பார்வை கிடைத்து விட்டது. திர்மிதி இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். கண் தெரியாதவருக்கு கண் பார்வை கொடுத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது ஒரு முஅஜிஸா, காரணம் ஒரு நபியின் மூலம் நிகழ்ந்தது. கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் செய்தார்கள். அது கராமத், ஒரு இறை நேசரின் மூலம் நிகழ்ந்தது. ஆனால் ஒன்றை நினைவில் வையுங்கள், இரண்டு இடத்திலும் பார்வை கொடுத்தவன் இறைவன் தான். அந்த இறைவன் ஒரு நபியின் மூலம் வெளிப்படுத்தினால் முஅஜிஸா, ஒரு இறை நேசரின் மூலம் வெளிப்படுத்தினால் அது கராமத். செய்தது இறைவன், அவன்தான் மூமின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சான்னு சொல்றோமா? அதே போல பாருங்க, தொழு நோயாளிகளை கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு குணப்படுத்துறாங்க. எப்படி? குர்ஆனை படியுங்கள் தெரியும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்கல்ல, உப்ரிஉல் அக்மஹ வல் அப்ரஸ, பிறவி குருடனுக்கும் நான் பார்வையை கொடுப்பேன், தொழு நோயாளிகளையும் குணப்படுத்துவேன். சொன்னது யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாம். எங்க இருக்கு? குர்ஆன்ல இருக்கு. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்கல்ல, ஒரு நபி அற்புதம் நிகழ்த்தினாங்க, அது மோஜிசாம்போம். கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வலியுல்லா அற்புதத்தை வெளிப்படுத்துறாங்க, கராமத்தும்போம், அவ்வளவுதான். செய்தது இறைவன். ரெண்டு இடத்திலும் நோயை அகற்றுவது இறைவன் தான். ஒரு மூமின் அப்படித்தான் நம்ப வேண்டும், நம்பினால்தான் மூமின். இதே கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னும் சொன்னாங்க, இந்த மனிதர்களுக்கு சில உபதேசங்களை செய்யணும் அல்லவா, அதுக்காக வேண்டி உலகத்தில் பார்க்கலாம், இன்பம் துன்பம் மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கும். வாழ்க்கை பயணத்திலே மேடுகளும் பள்ளங்களும் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். இறைவன் நாட்டம் என்று அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நல்லது வந்தால் மனிதன் மகிழ்ச்சி அடைகிறான், தீயது நடந்தால் துன்பம் வந்துவிட்டால் துவண்டு போகிறான். ஏன்பா அவசரப்படுற? கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க. பொதுவாக கூட சொல்லுவாங்க பெரியவங்க, வாழ்க்கையில் இன்பம் துன்பம், துன்பம் வரும்போது சகிச்சுட்டே போங்க, இன்பம் காத்திருக்குது. ஏன்? அல்லாஹ் சொன்ன வாக்குறுதி அல்லவா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. அதை திரும்ப சொன்னான் இறைவன், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. இரு தடவைகள் துன்பத்தோடு தான் நிச்சயமாக இன்பமும் இருக்கிறது. துன்பம் இல்லாமலும் இன்பத்தை தந்துடலாங்க அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு பெரிய வேலை கிடையாது. ஆனால் இன்பத்தை இன்பம்னு உணர மாட்டான். துன்பம்னு வந்துட்டு அப்புறம் இன்பம் வந்தாதான் ஆ சரி இன்பம்னு தெரியும். அதற்காகத்தான் இறைவன் துன்பத்தை கொடுக்கிறது. இல்லாட்டி அவனுக்கு என்ன ஆசையா? வெயிலென்று இருந்தால்தான் நிழலின் அருமை புரியும். எல்லா இடத்திலும் நிழல், நிழல் அருமை புரியாது. இருள் என்று இருந்தால்தான் வெளிச்சத்தின் அருமை புரியும். எல்லா இடமும் வெளிச்சம் அப்படின்னா வெளிச்சம் ஒரு நிஅமத் என்பதை புரிய மாட்டான் இவன். இருட்டுன்னு வரணும், அப்புறம் வெளிச்சம்னு வரணும், ஆ இது அல்லாஹ்வுடைய நியமத், அப்பதான் புரியும். அதற்காகத்தான் துன்பம். அதற்கு மாமரத்தை சொல்லுவாங்க. மாமரத்தை எடுத்துக்கிட்டா போதும், நம்ம உதாரணப்படுத்திக்கிறலாம். மாமரத்தில் இலை, பிஞ்சு, காய், பழம். ஆரம்பத்தில் எல்லாமே நமக்கு பிடிக்காததான். இலை கசக்கும், பிஞ்சு துவர்க்கும், காய் புளிக்கும். இதையெல்லாம் நீங்கள் சகிச்சுக்கிட்டே வாங்க, கடைசியில் பழம் இனிக்கும். கசக்குதே நினைக்காதீங்க, பிஞ்சு துவர்க்குதே நினைக்காதீங்க, காய் புளிக்குதா மாங்காய் விட்டுருங்க, அடுத்து பழம். அப்ப இந்த துன்பங்களை சிரமங்களை சகித்து கொண்டால் கடைசியில இன்பம் காத்திருக்கிறது. இன்னம அல் உஸ்ரி யுஸ்ரா, அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆனா துன்பம்னு வந்துட்டா அந்த மனசை எவ்வளோ அவசரப்படுறாங்கிறது கௌசல் ஆலம் ரலியல்லாஹு ஒரு உதாரணத்தை சொன்னாங்க. ஒரு தாய் தன் குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருக்கிறாள் ஒரு பக்கத்திலே. பிறகு இவளுக்கு சந்தேகம் வருகிறது, நமது குழந்தை பாலைத்தான் அருந்துகிறதா அல்லது வெறும் வாயை அசைத்து கொண்டிருக்கிறதா? ஆகவே அடுத்த பக்கத்திற்கு கொண்டு போக நினைக்கிறாள். அந்த குழந்தையுடைய வாயை எடுத்தால் வீறிட்டு அழுகிறது அந்த குழந்தை. ஏன் என்னை பாலை குடிக்க விட மாட்டேன் என்கிறாளே இந்த இவள் அப்படின்னு தான் அது அழுவுது. ஆனா தாயின் நோக்கம் அதுவா? இதுவரை அருந்தி கொண்டிருந்ததை விட அதிகமாக அருந்த வேண்டும், அதற்காக தான் அந்த பக்கம் கொண்டு போகுது. ஒரு சின்ன சில வினாடிகள் தான், ஆனால் அதை சகித்து கொள்ள முடியவில்லை அந்த குழந்தைக்கு. மனிதனே, நீ அந்த குழந்தை மாதிரி அவசரப்படுறியப்பா, உனக்கு கஷ்டம் வர்றதே அடுத்து அடுத்த பெரிய நியமத்தை தர்றதுக்கு தானே, அதுக்கடை எனக்கு இப்படி வந்து போச்சு, நீ ஏன் அவ்வளோ போற அந்த குழந்தை மாதிரி என்று கேட்கிறார்கள் கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களிடம் கேட்கப்பட்டது, மனில் முஹிப்பு வ மனில் மஹபூப், இறைவனை நேசிப்பவன் யார், இறைவனால் நேசிக்கப்படுபவர் யார்? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு அவங்க பதில் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபதுகுரூனி அத்குருக்கும், என்னை திக்ரு செய்யுங்கள், நான் உங்களை திக்ரு செய்கிறேன். என்னை நீங்க நினையுங்கள், நான் உங்களை நினைக்கிறேன்.
என்று இறைவன் குர்ஆன் வாக்குறுதி வழங்கினான் அல்லவா? இப்போ வாங்க, கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பதில் சொன்னாங்க. முஹிப்பு யார் தெரியுமா? நேசிப்பவன் யார் தெரியுமா? எப்போது இறைவனை நீ திக்ரு செய்கிறாயோ அப்பொழுது நீ முஹிப்பாக இருக்கிறாய், நேசிப்பவனாக இருக்கிறாய். எப்போது இறைவன் உன்னை திக்ரு செய்கிறான் என்ற நிலைக்கு நீ வருகிறாயோ அப்போது நீ மஹபூபாக இருக்கிறாய், இறைவனால் நேசிக்கப்படுபவனாக இருக்கிறாய். இறைவன் நம்மை முஹிப்பாகவும் மஹபூபாகவும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.